ஏ சக்காலத்தி, ஏ தேவடியா, ஏ தேவடியா, ஏ தேவடியா, ஏ தேவடியா, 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 தேவடியா.
ஆல் இந்தியா ரேடியோ வந்துக்குது ஒரு தேவடியோ.
தேவடியோ யார தேவடியா? யார் தேவடியா? யாரியா?
உன்னை அக்கான்னு நான் சும்மா விடுறேன்.
என்ன தெரியாது அக்கானுடைய
அடி மன்னவான தாங்க எடுத்த மானங்கட்ட
உளுந்த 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 உளுந்த.
தேவடியா சக்காலத்தி.
அம்மா
நாயுடுக்கு கோயம்பு குத்த சக்காலத்துக்கு என்ன தேவடின்றல?
அம்மா பச்சை மலை பூவு உன் சூத்துல தான் நோவு.
யாரு? ஏய்
பள்ளி பொண்ணு ஒருத்தி உன்னை சாச்சி.
யாரு? யார் பல்லு வார்த்தையா? ஏ தேவடியா, ஏய் யாரு?
மேல விழுந்துருப்பாருடா.
நான் அக்கான்னு சும்மா விடுறேன்.
அம்மா அப்படியே நடிக்கிற நீ.
ஐயோ ஐயோ, என்ன?
அது இதுன்னு சொன்னா அவன் சின்னவ போய் பெரியவள போய் ஒரு வார்த்தை சொன்னா ரெண்டு பேரும் ஓரத்துல நிற்கும் பேசுவாங்க.
ஐயோ ஐயோ, யாரு அப்படின்னா நீ என்ன பேச சந்தேகம் என்ன?
ஆனா என் மேலதான் என் நம்முடைய கணவருக்கு ஆசை.
ஐயோ ஐயோ, யாருக்கா?
ஏன்னா நான் சின்னவன்
ஏய் டே ரெண்டாவது தடவை வந்த தேவடியோ, டே தேவடியா, டே ஒன்று வந்த என் சக்காலத்திய.
செகண்ட் ஹேண்டு
நான் வேற ஆளை கல்யாணம் பண்ணி ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கினேன்.
மனோஜனா
முதல்ல தானே கல்யாணம் பண்ணிக்கினேன்.
ஏ ஏ சக்காலத்தி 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 சக்காலத்தி. என்னடா இது?
இந்த சம்மாயிச்சிராலே தெரியப்படும்.
உன்னா டேய் சக்கரால மானம் கட்டுவா. எனக்கு எல்லாம் தான் இந்த ஊர்ல புண்ணு உயிர்னு தெரியல எனக்கு.
இந்த ஊர்ல இல்லடியா, எல்லா ஊர்லயும் அவரு அவரு அவரு.
அம்மா ராஜா அவளை பத்தி நீ என்ன பேச்சு வர? நீ என்ன பேச்சு வர?
ஏம்மா ஏம்மா
நீ நீ என்ன பேச்சு?
ஆயிரம் இருந்தாலும்
அவனும் சொல்றாங்க பாரு, இவன் அவளை பஜ்ஜி கேட்கறான் கேட்கறான்.
என்ன
ஆயிரம் இருந்தாலும் கணவர் எனக்கு தான் சொந்தம், எனக்கு தான் சொந்தம், எனக்கு தான் சொந்தம்.
எனக்கு தாண்டி சொன்ன, எனக்கு தாண்டி, எனக்கு தாண்டி, எனக்கு தாண்டி.
அடே சக்தி, அடே கங்கா, அடி எதற்கடி இந்த வாதம்?
அக்கா
அடி எதற்கடி இந்த வாதம்? எந்த மகன் நொந்துதாடி. நான் தெய்வ பேராக என்ன பலனை கண்டேன்?
ஐயோ
அடே சக்தி, எங்க கங்கா எங்க?
என்ன
ஏய்
இங்கதான் சும்மா.
ஏய், உங்கள் இருவரால் எனக்கு மன உளைச்சல்.
என்ன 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 மன உளைச்சல?
ஏய், நான் அனுதினமும் படியளக்க செல்லும் முன்பு இருவருக்கும் என்ன சண்டை?
என்ன ஐயா? வாமா. ஏய் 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 ஏய், என்ன வார்த்தை போட்டுக்கிறாங்க?
உங்க வீட்டுக்காரர் நடிச்சார தங்கச்சி நியாயாதிரியா பட்டு உனக்கு கூவம் குரல் இல்ல. தங்கச்சி உனக்கு கூவம் குரல் இல்ல. அம்மா உனக்கு குந்தியாயா சுத்தி இல்ல.
அவர் சூத்து இல்லை இதே போல அவன் கூட நிறைய உனக்கு வாதான்.
சும்மாக்கா தமாசுக்கா.
எது என்ன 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 இந்த ஆளு?
அடே சக்தி, ஏய், நான் புறப்படும் முன்பு எதற்காக இந்த வாதத்தில் உங்களுக்கு சண்டை?
ஆ சொல்லுமா. என்ன
அனுதினமும் இப்படி சண்டையிட்டால் நான் பாமர மக்களுக்கு எப்படி படியளக்கு செல்வது?
ஆ நீ படியாளுக்கு போறிய, படியாளுக்கு போறேன்ட்டு அது சக்கா தண்டு போறேன். இது எனக்கு பிடிக்கல.
படியளக்கு செல்லும் முன்பு உங்கள் இருவருக்கு சண்டை ஏற்பட்டுக் கொண்டே இருக்கிறது.
ஆ அதனால ஆ
ஆகையால் நான் படியளக்கு செல்ல முடியவில்லை.
அதனால ஆ
பிரம்மதேவனோ படைக்கும் தொழிலை செய்ய முடியவில்லை.
ஆ நீ போத்தல, நீ என்ன
ஆனால் அந்த வைசிக பட்டணத்தை ஆளக்கூடிய யமதர்மனோ மக்களை பிடித்துக் கொண்டே இருக்கிறான்.
ஆ ஆ சரியா ஐயா?
அங்கே யமலோகத்தில் நிரம்பிக் கொண்டே இருக்கிறது.
ஆ
பிடிகள் இருவருக்கும் சாபம்.
என்ன என்ன
ஏனென்றால் அரே கங்கா,
சாமி வேண்டாம்
ஏ ஏன் வார வெளியா? ஏன் வார வெளியா?
அரே கங்கா,
சாமி.
அப்படியே உக்காந்துக்கிறீங்களா?
நீ பூலோகத்தில் நீ யார் என்று தெரியாமல் பூலோகத்தில் ஒரு செங்காலியாக பிறக்க கடவாய். பிடி சாபத்தை. அரியா சக்தி, நீ பூலோகத்தில் யார் என்று தெரியாமல் பச்சை பசல் இருக்கக்கூடிய காரணத்தினால் நீ பவளக்காளியாக பிறக்க கடவாய்.
என்ன? ஆ ஆ
பிடி சாபத்தை. அடே, உங்கள் இருவருக்கு சாபம் அளித்தேனே, எதற்காக தெரியுமா?
ஆ எதற்காக?
அன்று ஒரு நாளிலே
வேண்டாம் சாமி.
சாமி
தூர்வாசர் கொடுத்த சாபத்தினால், தூர்வாசர் கொடுத்த சாபத்தினால் அந்த பிரம்மதேவனுக்கு 5 சிரங்களில் ஒரு சிரம் அறுபட்டது.
ஹை ஆ ஆ ம் ஆமா.
ஆகையால் எதனால் அறுபட்டது தெரியுமா?
ஆ போயிடுச்சுடா.
என்னுடைய கரத்தால் அறுபட்டது.
ஆ
அன்று பிரம்மதேவன் கபாலமாகப்பட்டது எனக்கு சாபம் அளித்தது.
ஆ ஆ
அந்த சாபத்தின் பிரகாரம் உங்கள் இருவருக்கும் இப்போது சாபம் அளித்திருக்கிறேன்.
ஆ என்னண்ணே?
நீங்கள் இருவரும் பூலோகத்தில் யார் என்று தெரியாமல் வித்து பிடித்து ஒரு நீ காளியாக பிறப்பாய் என்று பவள காளியாகவும் அவள் ஒரு செங்காலியாகவும் பிறக்க கடவை.
ஆ ஆ ஆ வேண்டாம் சாமி, அந்த இது எனக்கு வேண்டாம் சாமி.
அது மட்டும் கிடையாது, அந்த பிரம்ம கபாலம் மறுபடியும் என் கரத்தில் வரப்போகிறது என்று கூக்குரல் இட்டுக் கொண்டு வந்து கொண்டே இருக்கிறது.
சுவாமி ஆ ஆ வேண்டாம் சாமி. சுவாமி ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ, அதோ அதோ அதோ.
நாடகம் வந்து.